இன்னைக்கு என்ன நாள்?
இன்னைக்கு என்ன நாள்? ஒரு நாளும் இல்லை.
ஒரு நாள். சொல்லு. ஹாய் ட்ரிபிள் எம் ஃபேமிலி, எல்லோரும் எப்படி இருக்கீங்க? ஹாய் சொல்லுங்கள்.
ஹாய்.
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 ஹாய் சொல்லுமா. ஹாய். உட்காந்துட்டு
இன்னைக்கு என்னன்னா
இன்னைக்கு என்ன நாள் எல்லாருக்குமே தெரிஞ்சிருக்கும். இன்னைக்கு வந்து சாரோட birthday.
ஆமாம்,
ஹாப்பி birthday. எங்க
thank you thank you
கை கொடுங்க. Happy birthday.
Thank you பாப்பா.
என்ன எந்த ட்ரெஸ் போட்டு உட்காந்துட்டீங்க?
அம்மா எப்போதும் வேலைக்கு கிளம்பு. இன்னைக்கு அந்த ஒரு நாள் தான் போட்டேன் இந்த டிஷர்ட்டு.
ஒரு நாளும் போடலை.
ஒரு நாளும் போடல இந்த டிஷர்ட்.
அன்னைக்கு ரெண்டெண்ணா எடுத்திருந்தோம். அதில்
எடுத்திருந்தேன் அன்னைக்கு ஒன்று போட்டேன், இதை காணும்னு பார்த்தா திடீர்னு செல்ஃபில் தெரிஞ்சுது. அது நீ தான் எடுத்து வச்சிருப்ப, வேற என்ன வேலை, அதை எடுத்து போட்டாச்சு. வேலைக்கு போகணும்ல எப்போதும் போல.
கிளம்பியாச்சு.
ஆமாம்,
சரி, gift எதுவும் வேண்டாமா? எதுவுமே கேட்கல.
நெக்ஸ்ட்டு நாங்கள் தான் உங்களுக்கு கொடுக்கணும்.
சரி, நீங்கள் எல்லாம் கொடுத்தீங்க, அப்புறம் நான் கொடுக்காம இருந்தா என்ன கேட்பாங்கல்ல நீ, அதனாலே.
ஆமாம், நீங்களே பெரிய gift தான், இதுக்கு மேலே வேற என்ன gift வேணும்?
இருந்தாலும் ம்
அதெல்லாம் நானா கூட்டு போனோம், போனா அது கிஃப்டாவே இருக்காது.
ம் ஏன் நான்லாம் போக மாட்டேனோ? சின்ன பிள்ளையா, எனக்கு வழி தெரியாதோ?
வழி தெரியாதுடா, பச்சை பிள்ளைல யாரும் தூக்கிட்டு போயிட்டாங்கன்னா கடத்திட்டாங்க.
ஆ போகிறாங்க. ம் யாரும் கடத்தலாம் மாட்டாங்க, கவலைப்படாதீங்க.
ம்
நானும் வாங்காமல் இருக்கக்கூடாதுல்ல, அதனால நானும் உங்களுக்கு surprise ஆக வாங்கியாச்சு.
அது ஏதாச்சும் இந்த பக்கத்து கடையில் ஏதாவது 10 ரூபா சாக்லேட்டு.
ஆமாம், சாக்லேட் வாங்கியிருக்கேன். ம் அப்படியா, சாக்லேட் தான் வாங்கிட்டு வந்துருக்கணும்.
ஆமாம்,
சரி, ஒரு நிமிஷம் அப்படியே வெயிட் பண்ணுங்கள், நான் இப்போ போய் எடுத்துகிட்டு வரேன் சாக்லேட்டை.
சாக்லேட் எடுத்தோம்.
ம்
யாத்திக்கு சாக்லேட் வருது.
ம் இந்தாங்க.
பார்சல் பெருசா இருக்கு யாத்தி. இங்க வா யாத்தி கூடியா.
நீங்கள் இந்த பையை பார்த்தே கண்டுபிடிச்சிருப்பீங்க என்ன இது.
நான் எப்போதும் ரெகுலரா எடுப்பேன் கடை
ஹைலோக்.
தான் எடுப்பேன். எப்பமாவது வேற எங்கேயா போவோம், மேக்ஸிமம் இங்கே தான் எடுப்பேன். முக்கியமான ஒன்று இருக்கு, அதை கடைசியா இருக்கு. வரேன். யாத்தி இங்க பாரு யாத்தி, இந்த கலர் ஷர்ட்டுனும் நான் அவளுக்கு உயிரை வாங்கிட்டு இருந்தேன். ஞாபகம் இந்த கலர் ஷர்ட் ஞாபகம் இருக்கா?
நல்லாவே ஞாபகம் இருக்கு.
இந்த மாதிரி கலர் நான் ஒரு ஷர்ட்டு எடுத்தேன். அது ஒரு டைமும் ரெண்டு டைமும் போட்டேன். எனக்கு ரொம்ப பிடிக்கும் அந்த சட்டை. அந்த சட்டையை காணவே இல்லை. ஒரு 2-3 வருஷமா காணல, 2 வருஷத்துக்கு மேல காணல. அதுல இருந்து எனக்கு அந்த கிரீன் கலர் ஷர்ட் தான், கிரீன் கலர் ஷர்ட்டை காணணும்னு எனக்கு உயிர் வாங்கிட்டே இருப்பேன். வரேன், அதாவது கரெக்டா எடுத்திருக்கேன்.
ம் ம். ஃபேண்ட் இதில் நல்லா இந்த ஜீன் கலர், இந்த டபுள் கலர் மாதிரி தான் இருக்கும்.
ம்.
இந்த ஷர்ட்டு நேற்றே அவங்கள்ட்ட சொன்னேன், இந்த ஷர்ட்டு இதுக்காக போய் அலைஞ்சி வாங்கியிருக்கு.
ம்.
இது ரொம்ப
எங்க போனீங்க? தென்காசி.
தென்காசி தான். இது தொலைஞ்சது. எங்கே எங்கே இங்கே எப்போ வாங்கினது? நம்ம ஆனிவர்சரிக்கு வாங்கினது.
ஆனிவர்சரிக்கு வாங்கினாங்க.
வாங்க ஒரு டைம் தான் போட்டாங்க.
ஃபர்ஸ்ட் ஆனிவர்சரிக்கு வாங்கின சட்டை. ஒரு டைமோ ரெண்டு டைமோ தான் போட்டிருக்கேன்.
போட்டு அதுக்கப்புறம் தொலைஞ்சு 2 டைம் போட்டிருக்கேன்.
ரெண்டு டைம் போட்டிருக்கேன். அதுக்கப்புறம் அந்த சட்டையை காணவே இல்லை.
என்ன லொக்கேஷன் மாற்றிக்குன்னு நினைக்காதீங்க, அப்பா வந்தாங்க, அதான்
ஆமா, அப்பாட்ட எடுத்த மாதிரி பூசிட்டு
ஆசீர்வாதம் வாங்கிட்டு வந்தாச்சு.
நல்லா இருக்கு ரெண்டும்.
ம்.
சூப்பர். நான் என்ன விட்டுட்டு எங்க போய் எடுத்துருக்க போறேன்னு நினைச்சேன்.
ம்.
பரவாயில்ல, உனக்கும் கொஞ்சம்
நாங்களும் போவோம் சரியா?
போங்க போங்க, உங்களை யாரும் போக வேண்டாம்னு சொல்லி.
ம். நாங்களும் போகாத இடம் இல்லை, எல்லா பக்கமும் போயிருக்கோம்.
போங்கம்மா போங்க தாய்க்கலா, அவங்க போக வேண்டானே சொல்ல, எல்லா பக்கமும் போயிட்டு வாங்க, எங்களை எதிர்பார்க்கவே வேண்டாம், நீங்களா எல்லா பக்கமும் போயிட்டு வரணும்.
ம் ம். ம். எத்தனை கிட்டத்தட்ட ஒரு 3 வருஷமாக அந்த ஷர்ட்டை பற்றி புலம்பிகிட்டே இருக்கான்.
புலம்பிக்கிட்டே இருக்கேன், ஷர்ட் இல்ல ஷர்ட் இல்லைன்னு.
ம்.
அதுவும் இப்போ வந்து இருந்தாலும் அந்த கிரீன் கலர் மைண்ட்ல நின்றுக்கிட்டே தான் இருக்கும்.
இனிமேல்லாம் நிற்கக்கூடாது, அவ்வளோதான். வாங்கி கொடுத்தாச்சு, இனிமேல் அந்த சட்டையை மறந்துடணும்.
இருந்தாலும் அது ஃபர்ஸ்ட் ஆனிவர்சரிக்கு எடுத்தது.
அதே சேம். சரி, அது கிடைக்கும்.
அது இன்னும் இதுல இருந்து கொஞ்சம் கிரீன் கூட வேற மாடலாம் கொஞ்சம் வித்தியாசம்
எங்கே போயிட போகுது, அது கிடைக்க தான் செய்யும்.
கிடைக்கும். எங்கேயாவது ஒரு வீட்டுல கிடக்கும்.
ஆமாம். நைட்டே 12 மணிக்கே கொடுக்கணும்னு நினச்சேன். நான் வந்து டயர்டு, தூங்கிட்டாங்க.
டயர்ல படுத்தாச்சு, தூங்கியாச்சு.
ம். எப்பவும் காலையில் எந்திக்கல, கோயில் போகலான்னு பார்த்தா எந்திக்கல.
எழுந்திரிச்சு இந்த வேலை கிளம்பியாச்சு.
ஆமாம், டைம் ஆயிடுச்சு, கிளம்பியாச்சு.
என்ன பண்ணேன், ஓடிக்கிட்டே இருக்கேன்.
ம்.
ஈவினிங் வேணா முடிஞ்சா கோயில் போயிட்டு வரோம்.
ஈவினிங் போகணும் கண்டிப்பாக.
பார்ப்போம், வேலையை பொறுத்து. நம்ம இன்னொருத்தர்கிட்ட வேலை பார்ப்போம், அப்படி இது பண்ண முடியாதுல்ல.
சரி, கோயில் போகணும்ல, பிறநாள் இருக்குது. சரி பார்ப்போம் சீக்கிரம்.
பார்ப்போம் ஈவினிங் எப்படி சொல்லுங்க. நம்ம எதாவது போகணும்னு பிளான் பண்ணுவோம்ல, அப்பந்தான் வேலை ஹெவியா இருக்கும்.
ம். ஆமாம்.
நம்ம ரெகுலரா இருந்தா கூட வேலை இருக்காது. ஏன் போகணும்னு பிளான் பண்ணதுனால வேலை ஹெவியா இருக்கும். இன்னைக்கு எப்படி இருக்குன்னு பார்ப்போம்.
ம்.
சரி, ஓகே. விஷ் பண்ண எல்லாத்துக்கும்,
எல்லாரும் விஷ் பண்ணுங்க. ம்.
இது வரைக்கும் விஷ் பண்ண எல்லாருக்கும் thank you so much.
ஆமாம் சார், காலையிலேருந்து ஒரே ஃபோன் தான் வந்துட்டுருக்கு.
ஆமா, இன்னும் ஒரு ஃபோனையும் அட்டன் பண்ணல.
ம். எல்லாரும் மறக்காம.
முதல்ல போனி விஷஸ், அப்புறம் தான் மற்றவங்க எல்லாம். முதல்ல பாப்பாட்டா விஷ் வாங்கியிருந்தோம். பாப்பா சொல்லிடுவேன் நான் வேண்டாம் வீடியோல.
சரி.
எப்போதும் எந்திரிச்சோம்னா கண்ணை மூடிட்டு அவங்க முதல்ல பார்த்துட்டு அதுக்கப்புறம் தான் எப்போதுமே இந்த கல்யாணம் ஆனே எல்லா பிறந்தாலுமே நான் அந்த இதை பண்ணிட்டு தான் இருக்கேன். அது அவங்களுக்கு ஞாபகம் இருக்கா இல்லையான்னு தெரியாது.
ம்.
ஞாபகம் இருக்கா?
இருக்கு இருக்கு.
சரி ஓகே, சரி ஓகே, பாய்.
சரி பாய், அப்போ ஈவினிங் பார்ப்போம்.
பார்ப்போம் எப்படி இருக்குன்னு.
எல்லாரும் மறக்காமல் விஷ் பண்ணுங்க. பாய்.
பாய்.
வேலைக்கு கிளம்பிட்டாங்க. சரி, ஈவினிங் முடிஞ்சால் சீக்கிரம் கேட்டுட்டு வாங்க. சீக்கிரம் கேட்டுட்டு வரணுனாலே லேட் ஆயிரும்.
நினைக்கிறேன். Okay, bye Karthik, bye, tata.
சரி பாய்.
Karthik teacher ஸ்கூலுக்கு வருது.
ரெடியா கிளம்பியாச்சு. பாய் சொல்லு, பாய் பாய் சொல்லுமா.
அப்பா.
இப்போ போயிடுச்சோ? போயிட்டோ. எங்க முடிச்சுமா? போயிட்டோ.
பாப்பா.
பாய் பாய் போயிடுச்சு. பாய் பாய். நாங்கள் ரெண்டு பேரும் குளிக்கவே இல்லை. பிறவாட்டி தான் குளிச்சுட்டு சாயந்தரம் நல்லா சூப்பராக கிளம்பி கோவில் போகணும். என்னம்மா தங்கம், கோயில் போகணுமா? விளாட ஆரம்பிச்சாச்சு சார்.